ரோஷினியின் தோழி சிசிலி விஷம் குடித்ததை பற்றி கோகுலிடம் போய் சொல்லி கோகுலை அவளை போய் பார்க்க சொன்னாள். கோகுலையும் திட்டினாள். ஏண்டா உனக்கு புத்தி இருக்குதாடா, ஏண்டா அவளிடம் அவளை ரேஷாக பேசின என்று சொல்ல, நான் என்ன ரேஷாக பேசினேன்? ஆமாம், நேற்று வந்தா முந்தானத்து வந்தாள் அவங்க வீட்டுக்கு, அப்போ நீ என்ன சொல்லியிருக்க? அவகிட்ட முகம் கொடுத்து பேசாமல் அவளை திட்டி அனுப்பிச்சிருக்க. ஐயோ, நான் என்ன திட்டினேன்? என்ன திட்டினியா? அவள் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா. இப்போ யார்கிட்ட கஷ்டம்? அவளுக்கு கஷ்டமா உனக்கு கஷ்டமா? அவங்க அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? இப்போ எங்கே இருக்கா? இப்போ எங்கே இருக்காள் அவள்? அவள் இப்போ நல்ல வேளை நான் இல்லைன்னா அவள் பழச்சிருக்க மாட்டா. நான் போய் உடனே உடனே அவன் தம்பிக்கிட்ட சொல்லி கொண்டு போனேன். அங்கேயுமா அவங்க அவங்களுடைய ஃபேமிலி டாக்டர் இருந்திருக்காரு, இல்லைன்னா அவள் தப்பிக்கவே முடியாது என்று சொல்ல உடனே கோகுல் மிகவும் மனசு கஷ்டத்துடன் இருந்தான். அது அதுக்கப்புறம் சரி நான் போய் பார்க்குறேன்னு சொன்னான். நீ பார்க்குறேன்ல, உடனே போய் பாரு, இல்லைன்னா அவள் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொன்னான். இப்போ எப்படி இருக்கா? நீ போய் பாரு, அப்புறமா என்கிட்ட சொல்லு என்று சொல்லி கோபமாக போய்விட்டாள். ஒரு ஏழு மணி அளவில் அவன் மாமா பையனுடன் ரோஷினியை பார்க்க வந்தான். அருகில் இருந்தவர்கள், ரோஷினியின் அருகில் அவருடைய சொந்தக்காரர்கள் இருந்தவர்கள் உள்ளே போய்விட்டனர். அவர்களுக்கு தெரியும் கோகுலின் விஷயம். கோகுல் ரோஷினியின் பக்கத்தில் நின்று கொண்டு அவன் மாமா பையனும் பார்த்து கொண்டிருந்தான். ஏண்டி இப்படி நடந்துக்கிட்ட, இது உனக்கே நல்லா இருக்கா? என்ன அவசரம் நம் கல்யாணத்திற்கு என்று கேட்க, எனக்கு தங்கைகள் இருக்கிறார்கள், அவர்கள் கல்யாணம் முடிந்த பிறகுதானே நம் கல்யாணம். அவளிடம் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சினதும் இல்லாமல் இன்னொரு வேலையும் பாய்ச்சினான். ரோஷினி அதற்கு, நான் ஊட்டிக்கு போயிருந்த நேரத்தில் ஒரே மாதத்தில் இப்படி மாறி இருக்கிறீர்களே, என் மீது பாசம் இல்லையா? இவ்வளவு நாள் என்னிடம் காட்டின அன்பு வார்த்தை வெறும் நாடகமா? கோகுலின் மாமா பையன் மிகவும் வசதியில்லாதவன். அவன் இந்த கஷ்டங்களை எல்லாம் நன்றாகவே அறிந்திருப்பான். அதனால் தான் வேறு ஒன்றும் சொல்லாமல் பரிதாபமாக ரோஷினியையே பார்த்தான். பிறகு கோகுல் அவளின் பக்கத்தில் உட்கார்ந்து அவள் கையை பிடித்து கொண்டு, சாரிடி, நான் இனிமேல் அது மேலாம் பேச மாட்டேன். ஏண்டி இதுக்கு போய் இப்படியெல்லாம் குடிச்சு விஷத்தை குடிச்சிருக்க, அசிங்கமாக இல்லையா உனக்கு? என்னை என்ன நினைப்பார்கள் உங்கள் வீட்டில், உங்கள் அப்பா என்ன நினைப்பார் என்று சொல்ல, நீங்கள் ஆஃபீஸ்க்கு போனீங்களா என்று கேட்டாள். ஆ போனேனே. என்ன போனீங்களா? ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியலையே நீங்கள் போன மாதிரி, என்ன கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்டேன். சரி அது அப்புறமா பேசுகிறேன், நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம், அப்போ வந்து பேசுகிறேன் அப்படின்னா. எங்கே நான் நாளைக்கு அண்ணா என்னால் வர முடியாது, என்னால் எழுந்துக்க கூட எனக்கு சக்தி கிடையாது என்று சொல்ல, சரி நாளன்னைக்கு வா என்று சொன்னான். சரி என்று சொன்னாள். ஆனால் அவள் அழுது கொண்டே இருந்தாள். அவன் அவளை தேற்றுவதற்கு மிகவும் கடினமாக இருந்தது. அதை பார்த்து கொண்டிருந்த அவன் மாமா பையன் மிகவும் வருத்தத்துடன் ரோஷினியை பார்த்தான். ஆனால் மாமா பையனுக்கு இந்த ரோஷினி மீது சற்று கருணையாக இருந்தது. ஆனால் ஆனால் கோகுலோ என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்தாள். அங்கே அவங்க அம்மா இருக்கிறாங்க, அவங்க அம்மா பேச்சை கேட்கணும். அது இல்லாமல் அவள் இரண்டு தங்கைகள் இருக்கிறார்கள். அந்த ரெண்டு தங்கைகள் கரை தேற்றினால்தான் இவனுக்கும் கல்யாணமாகும் என்று அவங்க அம்மா எப்போ சொல்லிவிட்டார்கள். அதனால்தான் அவருடைய சித்தப்பா ஒரு மாறுதலுக்காக ரோஷினியின் அப்பாவிடம் கவர்மெண்ட் வேலை இருந்தால்தான் நான் வ வர பெண்ணுக்கு நான் இவனை கொடுக்க முடியும் என்று சொன்னார். இப்படி சொல்லி அவர் பேச்சை மாற்றினதும் கோகுலுக்கு தெரியும். அதனால் அவன் என்ன செய்வது என்று தெரியாமல் அப்படியே சைலண்டாக உட்கார்ந்து கொண்டிருந்தான். பிறகு அவளிடம் சொல்லிவிட்டு, சரி நான் போகிறேன், நாளைக்கு நீ வா என்று சொல்லி அவளுடைய க கையை பிடித்து கொண்டு அவனிடம் அவளிடம் வெரி சாரி, நான் இனிமேட்டு அது மாதிரிலாம் பேச மாட்டேன், தெரிஞ்சுதா, சந்தோஷமாக சாப்பிடு, இனிமேல் கவலையெல்லாம் படாதே என்று சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து போய்விட்டான். கோகுலுக்கு ரோஷினி ரெண்டு நாள் கழித்து ஃபோன் செய்து தான் சிறுவயதில் படித்த ஸ்கூல் சர்ச்சுக்கு வர சொன்னாள். அவளுக்கு எங்கேயும் போக பிடிக்காமல் சர்ச்சுக்கு போய் அவன் வருவதற்கு முன்னால் நான் கடவுளிடம் வேண்ட வேண்ட போகிறேன், எனக்கு எது முடிவோ அதுதான் அந்த கடவுள் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நான் சிறு வயதிலிருந்து நான் இந்த எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இந்த ஸ்கூலில் படித்தேன். இந்த ஸ்கூல் படிக்கும் பொழுது நான் மாலை நேரத்தில் ஸ்கூல் விட்டவுடன் உடனே இந்த சர்ச்சுக்கு உள்ளே வந்து தான் நான் வேண்டுவேன். ஆனால் நான் அப்பொழுது நிறைய மிகவும் ஒழுக்கமாக நன் நல்லா இருந்தேன். ஆனால் இதை மாதிரியெல்லாம் இந்த கோகுல் மாதிரியெல்லாம் நான் பார்த்ததும் இல்லை, பேசினதும் இல்லை. நான் வேறு ஸ்கூலுக்கு போய் தான் இப்படியெல்லாம் மாறினேன். இதனால் நான் மன்னிப்பு கேட்க வேண்டும் கடவுளிடம் என்று அவள் முழங்காலிட்டு ஜீசஸிடம் வேண்டிக் கொண்டாள். அப்பொழுது பின்னால் கோகுல் வந்து நின்று அவளை ரசித்து கொண்டிருந்தான். இப்படியாக ரோஷினியும் கோகுலும் தினந்தோறும் வந்து இந்த சர்ச்சு காம்பவுண்டில் உட்கார்ந்து பேசி கொண்டிருப்பார்கள். அப்பொழுது ரோஷினி அன்று ஒரு நாள் அவனிடம் கேட்டாள், எங்க நீங்கள் அப்பா அலுவலகத்திற்கு போகிறீங்களா? அவர் அவர்கிட்ட கம்ப்யூட்டர்லாம் கற்றுக்கிட்டீங்களா? அதில் அவர் வேலையெல்லாம் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு கவர்மெண்ட்டு எக்ஸாம் வேறு வரும், அதில் நீங்கள் பாஸ் பண்ணல போகிறீங்களான்னு என்று கேட்டார். அப்பொழுது கோகுல் திரு திருவென்று முழித்தான். ஆனால் அவன் சொல் சொல்வதற்கு பயம். ஏனென்றால் அவளுடைய அப்பா சொல்லியிருப்பாரோ இல்லையோ அவளிடம் என்று சொல் நினைக்க. ஆனால் ரோஷினியின் அப்பா அவளிடம் சொல்லவே இல்லை இந்த விஷயத்தை. ரோஷினி ஏற்கனவே விஷம் குடித்து இப்போ பிழைத்து வந்திருக்கிறாள், அவளிடம் எப்படி சொல்வது என்று அவர் மனசுக்குள்ளே போட்டு நொந்து போனார். ஆனால் கோகுலோ இவளிடம் மறை மறைக்கலாமா வேண்டாமா என்று நினைத்து கொண்டு சொல்லிவிட்டான். நான் போகவில்லை, நான் ரெண்டு நாள் தான் போனேன் என்றார். உடனே ரோஷினிக்கு கேள்விகள் கேட்டாள், ஏன் போகவில்லை? இல்லை எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்போ எப்படி தான் என்று சொல்ல உடனே அவள் என்ன இப்படி இருக்கீங்க என்று நாசுக்காக சிரித்தாள். இல்லை நான் போ போகல, எனக்கு போகிறேன்னு சொன்னேன் அப்படின்ட்டு ரெண்டு விதமாக பேசினான். என்ன வளர்றீங்க நீங்கள், என்கிட்ட என்கிட்ட பொய் சொல்கிறீங்க, போனீங்களா இல்லையான்னு என்று கேட்டாள். நான் போகலன்னு தான் சொல்கிறேன்ல, இப்போ என்ன இப்போ என்று சொல்ல உடனே.
உடனே ரோஷினி கோபமுடன் எழுந்து நடந்தாள். பின்னாலேயே கோகுல் ஓடி வந்து ஏண்டி இருடி இருடி என்று சொல்ல, ரோஷினி இருடி என்று சொல்ல அவள் நின்றாள். நின்றவுடன் அவன், ஏண்டி உனக்கு என்ன பைத்தியமா, எதுக்காக இவ்வளோ கோபப்படுற, நான் என்ன சொன்னேன், நான் போகலன்னு சொன்னேன், அதுக்கு எதுக்கு இவ்வளோ கோபம், என்ன போகலையா, எதுக்கு உங்கள் அப்பா சித்தப்பா வந்து எங்ககிட்ட நிபந்தனை போட்டார், உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்தா தான் எனக்கு கல்யாணம் பண்ணுவேன்ட்டு. ஆமாம், இப்போ அதுக்கு என்ன, அதுக்காக தானே என்னோடய அப்பா கூப்பிட்டாரு, உங்ககிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு அது எக்ஸாமுக்கு தயாராக சொன்னார். எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத போது எதுக்கு நீ என்னை வலுக்கட்டாயமாக செய்கிற, அப்போ எப்படி தானே? ஆமாம், இப்போ இப்போ என்ன அவசரம், இப்போ எப்படி இருந்தாலும் என்னுடைய தங்கைங்களுக்கு கல்யாணம் பண்ண தானே உனக்கு கல்யாணம் பண்ண முடியும் என்று ஆர்ஷாக பேசினான். அப்பொழுது ரோஷினிக்கு மிகவும் கோபம் தலைக்கேறி விட்டது. என்ன திரும்ப திரும்ப அதையே சொல்கிறீங்க, உங்கள் தங்கைகளுக்கு கல்யாணம்னு, நான் இப்போ உங்கள் தங்க கல்யாணத்தெல்லாம் கேட்டேன்னா எதுக்கு அதையே சொல்கிறீங்க, நான் சொல்கிறது ஆஃபீஸுக்கு போய் கற்றுக்குங்க என்று சொன்னேன். இப்போ என்னால் முடியாதுடி, நீ எதை வேணா பண்ணிக்கோ என்று சொல்ல ரோஷினி கோபமுடன் வீட்டிற்கு வந்துவிட்டாள்.